வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மகளே. வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மகளே. நீங்கள் பார்த்துட்டு இருக்க லொக்கேஷன் பார்த்தா அருமையான லொக்கேஷன். அந்தமான் உள்ள போர்ட் பிளேயர் மெயின் இது. அங்கே உள்ள மிகப்பெரிய கடற்கரை, மிக முக்கியமான கடற்கரை, இந்திய பெருங்கடல்னு சொல்லுவோம்ல அந்த கடற்கரை. அதை ஒட்டிய பூங்காவில் உட்காந்துருக்க ராஜீவ்காந்தி பூங்காவில். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ட்ரிபிள் ஆருக்கு வந்து ஆஸ்கார் விருது கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சு, எப்படி வாங்கினாங்க, அதுக்கு பின்னாடி உள்ள அவங்க கஷ்டங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு படம் எடுத்துக்கிட்டாக்க ஒவ்வொரு ஹீரோவுக்கும் அதில் வந்து முழு பொறுப்பு இருக்குது, டைரக்டரும் பொறுப்பு இருக்குது. ஆனால் அப்படி ஆனால் கிடையாது. ஒரு படம் அடித்த உடனே ஹீரோக்கள் பார்த்தா அடுத்த படத்துக்கு போயிடுவோம். அந்த படம் ஓடிச்சு ஓடலை, அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த படத்துக்கு நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. டைரக்டர்லாம் அப்படி தான் பொறுப்பாக ஒரு சில டைரக்டர் நம்ம படம் கிட்டான்னு வைக்கணும், அதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணும்னு நினைக்கும் போது அது கண்டிப்பாக பெரும் கிட்டாகும் படம். இப்போ நான் ராஜமௌலி அவர்கள் அதற்கு உதாரணமாக கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அவர் ஒவ்வொரு படங்களும் பார்த்தா அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி அவரோட உழைப்பு, அந்த டீமோட உழைப்பு நிறையாவே இருக்கும். இப்போ ஒரு படம் 100 கோடிக்கு ஓடிடுச்சுனாக்கா அடுத்த படம் எப்படி 200 கோடி ஓடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அவர் ராஜமௌலி அவர்கள். நம்ம பாகுபலி பார்த்துருப்போம், எல்லா படமும் பார்த்துருப்போம். இப்போ கடைசி அவர் எடுத்த ட்ரிபிள் ஆர் 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிச்சு. வசூல் பண்ணால் மாத்திரம் போதாது, ஏன்னா நம்ம வசூலுங்கிறது ஈஸியாக எட்டிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் ஏதாச்சும் சாதனை பண்ணணுமே அப்படின்னு அவர் நினைக்கும் போது தான் அவங்க ஆசைப்பட்டது ஆஸ்கார் விருதுக்காண்டி. இப்போ நம்ம இந்திய சார்பில் 15 படங்கள் ஆஸ்காருக்கு போனது. அதில் வந்து கண்டிப்பாக ட்ரிபிள் ஆர் படம் இல்லை. இவங்க ஆஸ்கார் கொடுக்குற நேரத்தில் இவங்களாம் அங்கே போய் என்னென்ன பண்ணணுமோ அதுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் சரியாக பண்ணி வச்சு தங்கள் படங்களை அனுப்புனாங்க. அனுப்பி வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணும்போது ட்ரிபிள் ஆர் படத்துக்கான ஒரே ஒரு சாங்ஸு, நாட்டு நாட்டு சாங்ஸுக்காண்டி கோல்டு குலாப் விருது வாங்கினாங்க. அதே மொதல் இது ஸ்டார்டிங்கில் கொடுப்பாங்க அந்த விருதத்தை. அதை வந்து நம்ம கீரவாணி அவர்களை வந்து போய் மேடையில் வாங்கினாங்க. ஒரே கரகோஷம், எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துச்சு ஆஸ்காருக்கு கொஞ்சம் வாங்கும் அப்படின்னு. ஆனால் சில பேருக்கு அது வந்து இதாக தோணும், எப்படி அவங்களாம் வாங்க போகுது அப்படின்னு. ஆனால் நேற்று அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த பட்டியலில் அந்த நாட்டு நாட்டு சாங்ஸு இருக்குது. ஒரிஜினல் சாங்ஸுக்காண்டி இது ஒரிஜினல் சாங்ஸு வெளிநாட்டு படங்களுக்கான அவார்டில் இந்த படம் இருக்குது. இது மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி பார்த்தா அப்படின்னாக்க நிறையா செலவுகள் இருக்குது, நிறையா உழைப்புகள் இருக்குது. அது மறுப்புறதுக்கு இல்லை. ஏன்னாக்கா அங்கே போயிட்டு வெயிட் பண்ணணும், வைக்கணும், யார் யாரை பார்க்கணும், வைக்கணும், பேசணும், அங்கேயே தங்கணும். அதுக்காண்டி வந்து சினிமா அவர் இப்போ அடுத்த படம்னா எப்பயும் ஆரம்பிச்சிருக்கலாம். ஆரம்பிச்சு அப்படின்னாக்கா ஒரு பெரிய அமௌண்ட் கிடச்சிருக்கும். அதெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. 100 கோடி சம்பளம் கிடச்சிருக்கு போல் ட்ரிபிள் ஆரில். ஆனால் அதை சும்மா எதுக்கு விடணும் அப்படின்ட்டு 50 கோடி வரைக்கும் அதில் வந்து அவர் சொந்த காசை போட்டு அந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ எல்லாம் ப்ரொசீஜர் எல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு அந்த இதை வாங்கியிருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு இந்தியாவுக்கான ஒரு பெருமையான விஷயம். நம்ம அந்த இது இந்த இதுன்னு பிரிக்கக்கூடாது கண்டிப்பாக. ஆமாம், இது பெருமைப்படக்கூடிய விஷயம். அந்த டீமுக்கு, ட்ரிபிள் ஆர் டீமுக்கு வாழ்த்துக்கள். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க வாங்கிட்டு இப்போ மார்ச் 12ஆம் தேதி கொடுக்குறாங்க. 2023 ஆண்டுக்கான மார்ச் 12ஆம் தேதி இந்த அவார்டு கிடைக்கிது. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு எட்டாக்கனியாக இருந்தது. முன்னாடி நம்ம ஏ ரஹ்மான் மாத்திரம்தான் வாங்கியிருந்தார்.
ஆமாம், 2 விருது வாங்கியிருந்தார். ஆனால் மற்றபடி மியூசிக் டைரக்டர் தான் வாங்க முடியும், மற்ற யாருமே வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நம்ம கமல் அவர் உலகநாயகன் கமல் பல நேரங்களில் ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த விருது தான் முக்கியமான விருது மாதிரி பல விஷயங்கள் அவர் வந்து அவர் இயக்கத்தை பார்க்க முடிஞ்சு இப்போ இந்த விருது வாங்க முடியுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஊக்கம், ஒரு ஓப்பனிங் தான். நீ அடுத்து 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 பல பேர் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா கிடைக்காது வைக்காது அந்நிய இது மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ கிடைச்சது பெரிய விஷயந்தான், இது சாதாரண விஷயம் கிடையாது. அடுத்து பார்த்தோம் கூட நம்ம கமல் அவர்களோட ஒரு 12 ஹீரோக்கள், அதாவது மெயினாக ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள ஹீரோக்கள் நடிக்கிறாங்க மணிரத்னம் இதில். அதில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஏதாச்சும் அவார்டுக்கான விஷயங்கள் ட்ரை பண்ணுவாங்க. கோடிகளை சம்பாதிக்கிறது, சம்பாரிச்சு வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அடுத்த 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 நகர்வுகள் சாதனைகள் நோக்கி போகணும். அது கண்டிப்பாக ராஜமௌலி அவர்களும் அவர்கள் டீமும் அதை சரியாகவே பண்ணியிருக்கு. அது கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்தணும். ஒரு சிலருக்கு இதில் கண்டிப்பாக ஒரு இது இருக்காது, என்னடா இது ஒரு படம் இது ஒரு பாட்டு எப்படா வாங்கினாங்க அப்படிங்கிறது. அதெல்லாம் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். கண்டிப்பாக அவங்க நம்பிக்கை அவங்க முயற்சி எல்லாம் கைகூடி இருக்குது. இது எல்லாருக்கும் ஒரு உதாரணம் தான். ஓகே, நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்பயும் போல உங்கள் அன்பை ஆதரவை கொடுங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.